திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் திருவிழா மற்றும் விசேஷ காலங்கள் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். இந்நிலையில் ஞாயிறு விடுமுறை தினத்தை முன்னிட்டு அதிகாலை முதல் ஏராளமான பக்தர்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். படிப்பாதை, யானைப்பாதை வழியாக மலைக்கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் சுவாமி தரிசனத்திற்கு சுமார் இரண்டு மணி நேரம் வரை காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அதேபோல் மீன் இழுவை ரயில், ரோப்கா நிலையங்களில் வருகை தரும் பக்தர்கள் சுமார் இரண்டு மணி நேரம் வரை காத்திருந்து மலைக்கோவிலுக்கு சென்று சுமார் இரண்டு மணி நேரம் வரை என நான்கு மணி நேரம் வரை காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கோவில் நிர்வாகம் செய்துள்ளது. மேலும் பக்தர்கள் பாதுகாப்புக்காக ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் உள்ள கோவில் தேவராயன்பேட்டை ஸ்ரீ தில்லையம்மன் ஆலய பால்குட திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவிழாவை முன்னிட்டு திருப்பாலைத்துறை குடமுருட்டி ஆற்றங்கரையில் இருந்து திரளான பக்தர்கள் பால்குடம் முளைப்பாரி எடுத்து மேல தாளங்கள் முழங்க முக்கிய வீதிகள் வழியாக கோவிலை வந்தடைந்தது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ தில்லையம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் செய்து மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவில் கோவில் தேவராயன்பேட்டை நாட்டாமைகள், கிராமவாசிகள், திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்து வழிபட்டனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் அனிச்சம்பாளையத்தில் அமைந்துள்ளது ஸ்ரீ நிதி தீர்த்தர் மூல பிருந்தாவனம். இங்கு அவரின் பதினைந்தாம் ஆண்டு குரு பூஜை விழா இரண்டாம் நாளான நேற்று காலை துவங்கி இரவு வரை நடைபெற்றது. இந்நிகழ்வில் கர்நாடக மாநிலம் பெங்களூர் பாலி காரமடத்தின் பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ ராமபிரிய தீர்த்தர் கலந்து கொண்டு ஸ்ரீ நிதி தீர்த்தரின் பதினைந்தாம் ஆண்டு குரு பூஜை விழாவில் சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்தார். அப்பொழுது அங்குள்ள ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர், ஸ்ரீ நிதி தீர்த்தர் உற்சவர், ஸ்ரீ ராகவேந்திரர், ஸ்ரீ நிதி தீர்த்தர் மூல பிருந்தாவனம் உள்ளிட்ட சுவாமிகளுக்கு அபிஷேகம் செய்தார். பின்னர் உற்சவர் ஸ்ரீ நிதி தீர்த்தர் திருக்கோவிலை சிறிய தேரில் சுற்றி வந்த பின் மூலவருக்கு மகா மங்கள ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வருகை புரிந்த பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டது. அருள்மிகு சுவாமி நெல்லையப்பர் திருக்கோவில் ஆணை பெருந்திருவிழாவின் தொடக்க நிகழ்ச்சியான அங்குரம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவில் வெளித்தப்பு கரையில் அமைந்துள்ள அங்குர விநாயகர் முன்பிருந்து பிடிமண் எடுத்து தங்க பல்லக்கில் ஊர்வலமாக கோவிலுக்கு கொண்டு செல்லப்பட்டது. தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான நெல்லை சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவில் ஆணி திருவிழா வரும் முப்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி பத்து நாட்கள் நடைபெறுகின்றது. இந்த திருவிழாவின் துவக்க நிகழ்ச்சியான அங்குரம் இன்றைய தினம் விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி சுவாமி நெல்லையப்பர் திருக்கோவிலில் காலையில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. மாலையில் திருக்கோவில் நடை திறந்ததும் முதலில் சாயரட்சை பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நெல்லையப்பரின் பிரதிநிதியான அஸ்திர தேவர் தங்க பல்லக்கில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி வெளி தெப்பக்குளம் அருகே உள்ள அங்குர விநாயகர் கோவிலில் வந்தடைந்தார். அங்கு அங்குர விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று அங்குர பிடிமண் எடுக்கப்பட்டது. பின்னர் தங்க பல்லக்கில் வைத்து மேல தாளங்களுடன் திருக்கோவில் யாகசாலைக்கு அங்குர பிடிமண் கொண்டுவரப்பட்டு பாலிகை ஸ்தாபனம் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாளுக்கு திருக்காப்பு கட்டும் நிகழ்ச்சியும் மகா தீப ஆராதனையும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி அருகே உள்ள சொக்கநாதபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ உக்ர பிரத்யங்கரா தேவி திருக்கோவிலில் ஆனி மாதத்தை முன்னிட்டு நூற்றி எட்டு கலசாபிஷேகம் வைபவம் நடைபெற்றது. இக்கோவிலில் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி, ஸ்ரீ பிரத்யங்கரா தேவி அருள்பாலித்து வருகின்றனர். இவ்விழா மூன்று நாட்களாக நடைபெற்று வருகின்றது. விழா நிறைவாக நூற்றி எட்டு கலசாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக அம்மன் சன்னதி முன்பு அலங்கரிக்கப்பட்ட மேடையில் நூற்றி எட்டு கலசங்கள் புனித நீர் நிரப்பப்பட்டு மாவிலை தேங்காய் வைத்து அலங்கரித்தனர். தொடர்ந்து சிவாச்சாரியர்கள் கலசங்களுக்கு சிறப்பு பூஜைகள், ஹோமங்கள் நடத்தி உதிரி பூக்கள் கொண்டு அர்ச்சனைகள் செய்து பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதனையடுத்து மூலவர் பிரத்யங்கரா தேவி அம்மனுக்கு வேத மந்திரங்கள் முழங்க நூற்றி எட்டு கலசங்களில் உள்ள புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. நிறைவாக சிறப்பு அலங்காரம் செய்து மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பிரத்யங்கரா தேவி அம்மனை வழிபட்டனர். உலக புகழ்பெற்ற தஞ்சாவூர் பெரிய கோவிலில் மகா வாராகி அம்மனுக்கு இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆஷாட நவராத்திரி விழா மகா கணபதி ஹோமத்துடன் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி துவங்கியது. ஐந்தாம் நாளான இன்று தேங்காய் பூ அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். தஞ்சாவூர் பெரிய கோவில் என்று அழைக்கப்படும் அருள்மிகு பெருவுடையார் திருக்கோவிலில் தனி சன்னதியாக உள்ள மகா வாராகி அம்மனுக்கு ஆண்டுதோறும் ஆஷாட நவராத்திரி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இந்த ஆஷாட நவராத்திரி விழா தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள மகா வாராகி அம்மனுக்கு மட்டுமே நடைபெறும், வேறெங்கும் நடைபெறுவதில்லை. இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆஷாட நவராத்திரி விழா தஞ்சை பெரிய கோவிலில் மகா கணபதி ஹோமத்துடன் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி சிறப்பாக துவங்கிய நிலையில் ஐந்தாம் நாளான இன்று தேங்காய் பூ அலங்காரம் செய்யப்பட்டு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.